வணக்கம். திருச்சியின் வளர்ச்சிக்காக 2 புதிய தொழில் நகரங்களை உருவாக்கவிருக்கிறாங்க. அதற்காக நமது தமிழ்நாடு அரசு ஒரு சிறப்பு தொலைநோக்கு மேம்பாட்டு திட்ட நிபுணர் குழுவை நிர்ணயிச்சிருக்கிறாங்க. அதாவது சென்னையில எப்படி ஸ்ரீபெரும்புதூர், சோழிங்கநல்லூர் இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய தொழில் நகரமாக மாறியுள்ளதோ அதுபோல திருச்சியிலும் 2 புதிய தொழில் நகரங்கள் உருவாகவிருக்கிறது. அந்த 2 முக்கியமான பகுதிகள் எந்த பகுதி என்று நீங்கள் தெரிந்து கொண்டால் அந்த பகுதியில ஒரு 100 சதுர அடி கிடைச்சா கூட விடமாட்டீங்க. அந்த அளவுக்கு அந்த 2 பகுதிகளும் மிகப்பெரிய வளர்ச்சி அடையவிருக்கிறது. இந்த தொலைநோக்கு மேம்பாட்டு திட்ட குழுவானது எங்கே இருந்து வரவழைக்கப்பட்டுள்ளது, திருச்சியில எந்தெந்த பகுதிகளெல்லாம் இவங்க ஆய்வு மேற்கொள்ளவிருக்கிறாங்க, என்ன மாதிரியான திட்டங்களுக்கெல்லாம் இவங்க ஆய்வு நடத்த இருக்கிறாங்க, எத்தனை நாட்கள் எத்தனை மாதங்கள் இவங்க ஆய்வு நடத்த போறாங்க என்பதனை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழு தகவலையும் பார்க்க போறோம். வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல, இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கலாம். திருச்சி மாநகரில் மக்கள் தொகை பெருக்கம் மற்றும் நாள்தோறும் அதிகரித்து வரும் வாகன போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. திமுக அரசு தேர்தல் அறிக்கையிலும் பட்ஜெட்டிலும் அறிவித்தபடி திருச்சி மதுரை பைபாஸ்ல பஞ்சப்பூர்ல மிக பிரம்மாண்டமாக ஒருங்கிணைந்த பேருந்து முனையமானது அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்தை மையமாக வைத்து 2 பகுதிகளை மிகப்பெரிய தொழில் நகரமாக மாற்றுவதற்கான திட்டத்தையும் தற்போது கையில் எடுத்திருக்கிறாங்க. திட்டம் தீட்டி மிக அருமையான கட்டமைப்போடு அமையவிருக்கின்ற அந்த 2 புதிய தொழில் நகரங்கள் எந்தெந்த பகுதியில் அமைய போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று திருச்சியிலிருந்து புதுக்கோட்டை செல்லும் மெயின் ரோட்ல அமைய போகுது, மற்றொன்று திருச்சியிலிருந்து மதுரை செல்லும் மெயின் ரோட்ல அமைய போகுது. குறிப்பாக எந்தெந்த பகுதிகளெல்லாம் எந்தெந்த கிராமங்கள் எல்லாம் இந்த திட்டத்துல அடங்க போகுது, எந்தெந்த பகுதியெல்லாம் வளர்ச்சி அடைய போகுது அப்படிங்கிறத முழு தகவலையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சிறிய உதாரணம். சென்னையில மிகப்பெரிய தொழில் நகரமாக இருக்கக்கூடிய ஸ்ரீபெரும்புதூர், சோழிங்கநல்லூர் இந்த பகுதியெல்லாம் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி, அதாவது 2000 2005க்கு முன்னாடி எல்லாம் இந்த பகுதி எப்படி இருந்தது, தற்போது இந்த பகுதி எப்பேற்பட்ட வளர்ச்சியை கண்டுள்ளது என்பதனை அந்த பகுதிக்கு இதுக்கு முன்னாடி போனவங்க அல்லது அந்த பகுதியில பணிபுரிந்தவர்களுக்கு அந்த பகுதியோட வளர்ச்சி எப்படி உள்ளது என்பதனை நீங்க நேரில் பார்த்திருப்பீங்க அல்லது செய்திகள்ல அந்த பகுதியோட வளர்ச்சியை பற்றி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கன்னா அப்பேற்பட்ட ஒரு வளர்ச்சியை கண்டுள்ளது அந்த பகுதி. சில ஆண்டுகளுக்கு முன்னாடியெல்லாம் அந்த பகுதியை யாரும் அதிகமாக விரும்பி போக மாட்டாங்க. ஒரு சில நிறுவனங்கள் மட்டும்தான் செயல்பட்டது. அதிகமான மக்கள் அந்த பகுதியில் போய் குடியேறவும் அதிகமான பேர் விரும்பவில்லை. ஆனால் தற்போது அந்த பகுதி மிகப்பெரிய வளர்ச்சி கண்டுள்ளது. அதுபோலதான் திருச்சியில இந்த 2 முக்கியமான பகுதிகளும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைய போகிறது. திருச்சியில இந்த தொலைநோக்கு மேம்பாட்டு திட்டத்திற்காக எந்தெந்த பகுதிகளெல்லாம் சரியாக இந்த ஆய்வுப் பணிகள் நடக்க போகிறது என்பதனை நாம தொடர்ந்து இந்த வீடியோல பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த திட்டம், இந்த வளர்ச்சி திட்டம், இந்த மிகப்பெரிய தொழில் நகரம் அமைய உள்ள அந்த பகுதி பஞ்சப்பூரை மையமாக வைத்து அமைக்கப்படுவதனால திருச்சி மாவட்ட எல்லை மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட எல்லை, இந்த 2 மாவட்ட எல்லைகளும் அமைந்துள்ள பகுதி தான் இந்த மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய பகுதி. ஏன்னா திருச்சி மாவட்டத்தை அதோட நகர்ப்பகுதியை அதிகரிக்க விரிவுபடுத்த போறாங்க.
அப்போ புதுக்கோட்டை மாவட்டம் தான் அந்த எல்லை பகுதியில் அமைஞ்சிருக்கு. அதனால 2 மாவட்டமும் சேர்ந்து இந்த திட்டத்தின் மூலமாக வளர்ச்சி அடையவிருக்கிறது. இந்த தொலைநோக்கு மேம்பாட்டு திட்டத்தின் மூலமாக முதல்ல தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பகுதி எந்த பகுதி அப்படின்னு பார்த்தோம்னா, திருச்சி பஞ்சப்பூரையும் துவாக்குடியையும் இணைக்கக்கூடிய அந்த செமி ரிங் ரோடு பகுதியில் திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து புதுக்கோட்டை நோக்கி செல்லக்கூடிய புதுக்கோட்டை மெயின் ரோடும் அந்த செமி ரிங் ரோடும் சந்திக்கக்கூடிய அந்த முக்கியமான செமி ரிங் ரோடு ஜங்ஷன் அமைந்துள்ள பகுதி மாத்தூர்ல அந்த செமி ரிங் ரோடு ஜங்ஷன் அமைந்துள்ள அந்த பகுதியை மையமாக வைத்து சூரியூர் நாள் ரோடு மண்டையூர் சாலைக்கு இடைப்பட்ட அந்த பகுதி முழுவதுமே இதனை சுற்றியுள்ள அனைத்து கிராமங்களுமே இதுல வந்து அடங்கும். அந்த பகுதியில் ஏற்கனவே வந்து IIM மற்றும் முக்கியமான பல்கலைக்கழகங்கள்லாம் அந்த பகுதிகளில் வந்து அமைஞ்சிருக்கு. அதனால அந்த பகுதி வரையிலுமே வந்து பார்த்தோம்னா இன்னும் வந்து டெவலப்மெண்ட் பண்றதுக்காக மிகப்பெரிய ஒரு ஆய்வினை வந்து மேற்கொள்ளவிருக்கிறாங்க. கூடிய விரைவில் இந்த பகுதியில் இன்னும் என்னென்ன மாதிரியான திட்டங்கள்லாம் இங்கே வரப்போகிறது என்ற அறிவிப்புகளும் வந்து வெளியாகவிருக்கிறது. இரண்டாவதாக எந்த பகுதி அப்படின்னு பார்த்தோம்னா, திருச்சி மதுரை பைபாஸ்ல திருச்சி பஞ்சப்பூர்ல இருந்து மணிகண்டம், நாகமங்கலம், பாத்திமா நகர், விராலிமலை வரையிலும் உள்ள அனைத்து பகுதிகளுமே இந்த ஆய்வு திட்டத்தின் மூலமாக வளர்ச்சியடையவிருக்கிறது. கூடிய விரைவில் எந்தெந்த பகுதியில் எந்தெந்த கிராமத்தில் என்னென்ன மாதிரியான திட்டங்கள் வரவிருக்கிறது என்ற தகவல் வந்து வெளியாகவிருக்கிறது. அந்த தகவலை தொடர்ந்து தெரிஞ்சுக்க நீங்க நம்ம சேனலை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. இந்த தொலைநோக்கு மேம்பாட்டு திட்டத்தை தயாரிப்பதற்கான அதிகாரிகள் எங்கே இருந்து வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று பார்த்தோம்னா, விஜயவாடாவில் உள்ள சிறப்பு திட்டமிடல் மற்றும் கட்டிடக்கலை நிபுணர் குழுவை தான் நமது தமிழ்நாடு அரசு இதற்காக வரவழைக்கப்பட்டுள்ளது. இந்த நிபுணர் குழு எவ்வளவு நாட்கள் இந்த பகுதியில வந்து ஆய்வு நடத்த போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, குறைஞ்சது 2 ஆண்டுகள் ஆகும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா மிகப்பெரிய ஒரு திட்டத்தை வந்து தயார் செய்ய போறாங்க. ஒவ்வொரு பகுதியாக ஆய்வு செய்ய போறாங்க. ஒவ்வொரு பகுதியிலையும் ஆய்வுகளை மேற்கொண்டு வரும்போது குறைஞ்சது ஒரு மாதத்திற்கு ஒரு முறை அல்லது 2 மாதத்திற்கு ஒரு முறை அவங்க வந்து தமிழ்நாடு அரசுக்கு அந்த ஆய்வுகளோட அறிக்கைகளை வந்து சமர்ப்பிப்பாங்க. மொத்தமாக இவங்க வந்து ஆய்வு நடத்தி முடிக்கிறதுக்கு 2 ஆண்டுகள் ஆகும்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் ஒரு முக்கியமான தகவல், இந்த தகவலையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும். திருச்சியிலிருந்து பக்கமாக உள்ள 2 முக்கியமான பகுதி, ஒன்று வந்து மாத்தூர், இன்னொன்று வந்து நாகமங்கலத்துக்கு அப்புறம் பாத்திமா நகர், விராலிமலை. இந்த பகுதி எல்லாமே வந்து பார்த்தோன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் வரும். இருந்தாலும் இந்த பகுதியை வந்து விடாதீங்க. ஏன்னா திருச்சி மாநகரை வந்து விரிவாக்கம் செய்யும் போது இந்த புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகள் தான் இந்த திட்டத்திற்குள்ளாக அடங்கப்படுது. அதனால இந்த பகுதி வந்து இனிமே திருச்சி புதுக்கோட்டைன்னு பார்க்காம ஒரு 100 சதுர அடி கிடைச்சா கூட வாங்கி போடுங்க. ஏன்னு சொல்ல போறேன், அதையும் கேட்டுக்கோங்க. ஏன்னா இந்த திட்டத்தை ஏன் இந்த பகுதியில கையில எடுக்கிறாங்க அப்படிங்கிறத தகவலை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா நான் சொன்ன தகவல் மாதிரி நீங்க இனிமே அந்த பகுதியை விடவே மாட்டீங்க. சென்னையில ஸ்ரீபெரும்புதூர், சோழிங்கநல்லூர், ஒரகடம் இந்த பகுதியெல்லாம் இப்படி மிகப்பெரிய ஒரு சிட்டியாக மாறினதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி நீங்க முதல்ல யோசிச்சு பார்க்கணும். ஏன் இப்படி இவ்வளவு மக்கள் தொகை பெருக்கம் இங்கே அதிகரிச்சது, இப்படி மிகப்பெரிய ஒரு தொழில் நகரமாக எப்படி மாறினது அப்படின்னு பார்த்தோம்னா, இங்க அமைக்கப்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய நிறுவனங்கள் தான்.
இந்த நிறுவனத்துல வேலை செய்யக்கூடியவர்கள் இங்கே தங்கும்போது அவங்க வந்து வெளியில போக மாட்டாங்க. ஒரு ஆரம்பத்துல ஒரு 5 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர், 50 கிலோமீட்டர் கூட டிராவல் பண்ணி போவாங்க. அதுக்கப்புறம் நம்ம எங்க வேலை செய்யறோமோ அதே இடத்துல நம்ம வந்து தங்கணுங்கிறதுக்காக அங்க வந்து ஒரு வாடகை வீடு எடுப்பாங்க, அல்லது சொந்தமா வீடு வாங்குவாங்க, அல்லது பிளாட் வாங்கி அவங்க வீடு கட்டுவாங்க. அப்படிதான் இந்த பகுதி வந்து மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டது. திருச்சியில இந்த தொலைநோக்கு மேம்பாட்டு திட்டத்தின் மூலமாக மிகப்பெரிய ஆய்வினை வந்து தமிழ்நாடு அரசு மேற்கொள்ளவிருக்கிறது. இந்த ஆய்வினை மேற்கொண்ட பிறகு நிறைய தொழில் நிறுவனங்கள் வந்து இங்கே அமையவிருக்கிறது. அப்ப இந்த தொழில் நிறுவனங்கள் அமைவதற்கான இடம் இருக்கா இங்கே அப்படின்னு கேட்டா முதல்ல இடம் இருக்கு. எங்கெங்கெல்லாம் இடம் இருக்கு, எத்தனை ஏக்கர் வரைக்கும் இடம் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்துருவோம். இந்த பகுதியை ஏன் முக்கியமா தேர்வு செய்யறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பகுதியில அரசுக்கு சொந்தமான நிலமே வந்து அதிக அளவுல இருக்கு. 100 ஏக்கர், 200 ஏக்கர் இல்ல, 1000 ஏக்கருக்கு மேல 2000 ஏக்கர் வரையிலும் கூட இருக்குன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவிலான இடம் வந்து தமிழ்நாடு அரசிடம் இந்த பகுதியில இருப்பதனால மிகப்பெரிய நிறுவனங்கள் வந்து இங்கே அமையவிருக்கிறது. ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கக்கூடிய வகையில மிகப்பெரிய தொழில் நிறுவனங்களும் வந்து இந்த பகுதியில வந்து அமையவிருக்கிறது. அப்போ போக்குவரத்து கட்டமைப்பையும் வந்து இன்னும் வந்து அதிகப்படுத்துவாங்க. அப்போ முக்கியமாக மெட்ரோ ரயில் சேவையும் வந்து ஒரு முக்கியமான திட்டமாக இந்த பகுதியில வந்து அமைக்கப்படும். இந்த ஆய்வுப் பணிகள் எல்லாம் முடிந்த பிறகு எந்தெந்த நிறுவனத்தோட கிளைகள் இங்கே வந்து அமைக்கப்பட இருக்கிறது என்ற தகவல் வந்து நமக்கு தெரிந்துவிடும். அதன் பிறகு ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான பேர் இந்த பகுதிக்கு வேலைக்கு வந்து செல்வார்கள். அப்படி வந்து செல்றவங்கள் இந்த பகுதியில இருந்து அவங்க வந்து டெய்லியுமே வந்து ஒரு 50 கிலோமீட்டர், 100 கிலோமீட்டர் அவங்க வந்து டிராவல் பண்ணி போக முடியாது. அப்ப இந்த பகுதியிலேயே நம்ம வந்து ஒரு வீட்டை வாங்கி நம்ம குடியேறுவோம், அல்லது வந்து ஒரு வாடகை வீடாச்சும் நம்ம எடுத்து குடியேறுவோம். அப்படி இல்லைன்னா சொந்தமாக நம்ம வந்து ஒரு பிளாட்டை வாங்கி நம்ம வந்து வீடு கட்டி குடியேறுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணுவாங்க. அப்ப இந்த பகுதி வந்து இன்னும் வளர்ச்சி அடையும். இப்படி பல ஆயிரம் பேர் இந்த பகுதியில் குடியேறும் போது அவர்களுடைய குழந்தைகளை படிக்க வைப்பதற்கு பள்ளிக்கூடங்கள் தேவை, கல்லூரிகள் தேவை, நமது அன்றாட தேவைக்கு நமக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்காக கடைகள் தேவை, சூப்பர் மார்க்கெட்டுகள் தேவை. இப்படி பல நிறுவனங்கள் வந்து இந்த பகுதியில் வந்து அமையும் பொழுது இந்த பகுதி வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைந்த பகுதியாக மாறும் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. அதனால இன்னைக்கே உங்களுக்கு முடிஞ்ச அளவுல இந்த பகுதியில் உங்களுக்கு கிடைச்ச அளவு வரைக்கும் உங்களால் ஒரு 100 சதுர அடி கிடைச்சா கூட நீங்க வந்து வாங்கி போட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த பகுதி வந்து பிற்காலத்துல உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். இந்த வீடியோ பதிவு மிகவும் பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பதிவை பற்றி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாளைக்கு இல்லை, இன்னும் ஒரு 5 ஆண்டுகள் கழித்து நீங்க இந்த வீடியோ பதிவை பார்க்கும்போதும் அந்த பகுதியை இப்போ நம்ம குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கின்ற அந்த பகுதியை பார்க்கும்போதும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஞாபகம் இருக்கும். ஏன்னா NTR மீடியாவில் நம்ம அன்னைக்கே அந்த தகவலை பார்த்தோம். இன்னைக்கு இப்பேற்பட்ட ஒரு வளர்ச்சியை கண்டிருக்கிறது இந்த பகுதி என்பதை நீங்க பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் அடைவீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிருங்க. உங்களோட நண்பர்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஃபேஸ்புக்கில் மற்றும் வாட்ஸ்அப் குரூப்லையும் வந்து ஷேர் பண்ணுங்க. அவங்களும் திருச்சியோட வளர்ச்சியை பற்றி தெரிஞ்சு கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். நம்மளோட சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் டச் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிருங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.